Jallikattu Jallikattu.
நாடு கன்னி சக்தி அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் வழங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மேல எத்தனை அந்த
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டை மேடு விழாநாயகன் P Balaji PVSR electrical repairing Kumaram சார்பாக 201 வழங்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாடு மேய்ஞ்சது அப்புறம்.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் புதுப்பட்டி ஒத்தவடு மஞ்சமலை நாடு கனி சக்தி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படி வழங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரியனை முகத்தால் விரட்டியடித்த வீரமல்லி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தீரா. கௌரிப்பட்டி சந்தனக்கருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை துணை நிறுவன தலைவர் கே புதூர் சரவணன், அன்பு தம்பி கீழ சின்னம்பட்டி சதீஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளைஞருடைய எழுச்சி நாயகன், புன்னகை மன்னன், கபடியினுடைய கதாநாயகன், அருமைக்குரிய அன்பு சகோதரர் சிம் செந்தில் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜிபே சிவகங்கை வீரர்கள் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu, ஆட விட்டு ரசிப்பதால் வட மஞ்சு விரட்டில் ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் அடங்கரத்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் புதுப்பட்டி ஒத்தவிடு மஞ்சமலை நாடு கனி சத்தியம்பலம் அவரது கம்பீர காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, வெல்வது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்தபடியாக கே உசிலம்பட்டி மருவேந்தி அம்மன் நினைவு வசந்த் அவரது செவல காளை. அந்த காளை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் செந்தில் அவரது தம்பிகள் JKR Kannai குழு தயார்படுத்தி வாடி வந்தாங்க. JKR Kannai குழு.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
குறவன்குளம் டயர் வண்டி கண்ணன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
அண்ணன் நடை நடந்து அஞ்சு மணி பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இரு நிறுத்தி கொம்புக்கு இறைவேற வரைந்த வட்டத்திலே நெருக்க பறித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை ஒத்தமிடு மஞ்சமலை நாடு கனி சக்தி அமலம் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடங்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையும் கொம்புடன் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு செவில் கட்டி அணைக்கிற இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். கவுனிப்பட்டி சந்தனக்கருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருந்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிது பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
ஐயூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் புதுப்பட்டி ஒத்தவிடு மஞ்சமலை நாடு கனி சக்தி அம்பலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கௌரிப்பட்டி சந்திரகருப்பர் துணையுடன் சக்தி வீரன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை களமிறக்கப்பட்ட 10 நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கே உசிலம்பட்டி மனுவேண்டி அம்மன் அம்பலம் நினைவாக வசந்த் அவர்கள் செவல காளை, செவ்வாழை காளை, அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் சின் செந்தில் அன்பு தம்பிகள் JKR கண்ணை குழு வீரர்கள் தயார்படுத்தி வாடிவாசல் வந்துருங்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தின் மாநில பொதுச் செயலாளரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் IT wing ஒருங்கிணைப்பாளரும் ஐயூ MKS மாடுபிடி குழுவின் முன்னாள் வீரருமான அருமை சகோதரர் கோட்டை மேடு ராஜாஜி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட,
வீரர்களை ஊக்கம் அருந்த, வெற்றி பரிசை நிலை நாட்டிட,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ஐயூர் மண்ணிலே காளையும் சிலு சிலிக்கின்றது.
சிலுக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமைய நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரு புகழையும் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்.
புதுப்பட்டி ஒத்தவீடு மஞ்சமலை நாடு கனி சக்தி அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை மதுரை மாவட்டம் கரிசல்குளம் குமார் அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அலங்காநல்லூர் காளவாசல் ராஜா அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் தந்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
சரவணா வாட்டர் சப்ளை கண்ணன் அவர்களை வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா? துடிப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா? துடிப்பு மிக்க வீரர்களா? சீக்கிரம் வீரர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
அய்யூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் டாக்டர் பி அபுதாஹிர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5 நிமிடங்கள்.
கடுமையாக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம்.
எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், நல்ல ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் அருந்த.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காளையா?
காளையர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் அருந்த.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க.
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனக்கருப்பு துணையோடு சந்தி.